வெற்றி வேல்முருகனுக்கு அரோகரா தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன் இறை தமிழை இசைத்தமிழாய் இயல் தமிழாய் நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில் அரிமளத்தைச் சேர்ந்த திருமதி ஆரம் உமையால் அவர்கள் இதோ இசையோடு இசைக்குயில் திருமதி உமையால் அவர்கள் திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளி செய்த திரு கைலாயம் ஆறாம் திருமுறை பண் போற்றி திருத்தாண்டகம் திருச்சிற்றம்பலம் சிவசிதம்பரம் தென்னாடுடைய சிவனே போற்றி போற்றிவர்க்கும் இறைவா போற்றி வேற்றாயி விண்ணாகி நின்றாய்பற்றி மீனாமியால் என்னை போற்றி போற்றாயி உள்ளே போற்றி

போற்றி வச்சாடல் நன்று மகிழ்ந்தாய் போற்றி மறுவி என் சிந்தை புகுந்தாய் போற்றி பொய்ச்சார் போற மோன்றோம் எய்தாய் போற்றி போகாது என் சிந்தை புகுந்தாய் போற்றி கச்சாக நாகம் போற்றி கைலை மாலையானே போற்றி போற்றி மறுவார் பூரா மூன்றும் செய்தாய் போற்றி மருவியன் சிந்தை புகுந்தாய் போற்றி உருவாயி என்னை படைத்தாய் போற்றி உள்ளாவி வாங்கி ஒளித்தாய் போற்றி திருவாயி நின்ற திறமே போற்றி தேசம் பரவ படுவாய் போற்றி கருவாகி ஓடும் முகிலே போற்றி கயிலை மலையானே போற்றி போற்றி வானத்தார் போற்றும் மருந்தே போற்றி வந்து என் தன் சிந்தை புகுந்தாய் போற்றி ஊனத்தை ாய் போற்றி காணத்தீயாடல் உகந்தாய் போற்றி கைலை மலையானே போற்றி போற்றி பூராயி நின்ற உலகே போற்றி ஓங்கியாய் நிமிர்ந்தாய் போற்றி பேராகி எங்கும் பரந்தாய் போற்றி பெயராது என் சிந்தை ாய் போற்றி நீராகி நின்ற நிழலே போற்றி நேர்வார் ஒருவரையும் இல்லாய் போற்றி காராகி நின்ற முகிலே போற்றி கையலை மாலையானே போற்றி போற்றி சில் ஒரு வயசு சென்று திரண்டாய் போற்றி தேவரறியாத தேவே போற்றி புல்லுயிர்க்கும் பூச்சி புணர்த்தாய் போற்றி போகாதே என் சிந்தை புகுந்தாய் போற்றி பல்லுயிராய் பார்த்தோறும் நின்றாய் போற்றி பற்றி உலகை விடாதாய் போற்றி கல்லுயிராய் நின்ற கணலே ி நின்றாய்பற்றி பாவி அறுப்பாய் போற்றி என்னும் எழுத்தும் போற்றி என் சிந்தை நீங்க இறைவா போற்றி விண்ணும் நேலனும் போற்றி மேலவர்க்கும் மேலாகி நின்றாய் போற்றி கண்ணின் மணியாகி நின்றாய் போற்றி கையிலை மாலையானே போற்றி போற்றி இமையாது உயிராது இருந்தாய் போற்றி என் சிந்தை நீங்க இறைவா போற்றி உமைபாகம் மாகத்து அனைத்தாய்ப் போற்றி போற்றி அமையா அருணம் அர்த்தாய் போற்றி ஆதி பூரானாய் நின்றாய் போற்றி கமையாகி நின்ற களலே போற்றி கையலை மாலையானே போற்றி போற்றி மூவாய் பிறவாய் இரவாய் போற்றி முன்னமே தோன்றி போற்றி தேவாதி தேவர் தொழும் தேவே போற்றி சென்றே எங்கும் பரந்தாய் போற்றி ஆவா அடியேனுக்கு எல்லாம் போற்றி அல்ல அலந்தேன் போற்றி காவாய்க்கனக திரளி போற்றி கயிலை மாலயானை போற்றி போற்றி நெடிய வீசும் போடு கண்ணே போற்றி நீலகலம் உடையாய் போற்றி அடியும் முடியும் இகலி போற்றி அங்கொன்று அறியாமை நின்றாய் போற்றி கொடியவன் கோற்றம் உதைத்தாய் போற்றி என் சிந்தை கொண்டாய் போற்றி கடிய உருமோடு கைலை மாலையான போற்றி போற்றி உண்ணாது உறங்காது இருந்தாய் போற்றி ஓதாது வேதம் உணர்ந்தாய் போற்றி என்னாய இலங்கை கொன்னை போற்றி வைத்துவந்த ஈசா போற்றி செய்யின் சொல் கேட்டாய் போற்றி என் சிந்தை புகுந்தாய் போற்றி கண்ணாய் உலகுக்கு நின்றாய் போற்றி கயலை மாலாயானே போற்றி போற்றி கண்ணாய் உலகுக்கு நின்றாய் போற்றி கயலை போற்றி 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 சிவா திருச்சிற்றம்பலம் சிவசிதம்பரம் திருநாவுக்கரசு சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி நன்றி வாழ்க வளத்துடன் இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்